அனைத்து பிரச்சினைகளும் தீர்க்கப்பட்ட பிறகே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருப்பதாக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டமன்றத்தில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக கேள்வி எழுப்பிய அதிமுக உறுப்பினர் செல்லூர் ராஜு, கிளாம்பாக்கத்திலிருந்து பொதுமக்கள் சென்னைக்கு வருவதற்கு மிகவும் கஷ்டப்படுவதாக கூறினார். அவருக்கு பதிலளித்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், பொதுமக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிளாம்பாக்கத்திலிருந்து சென்னைக்கு வருவதாக கூறினார். மேலும் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய திட்டத்தை திமுக ஆட்சி முழுமையாக நிறைவேற்றியிருப்பதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக அதிமுக திமுக இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. அப்போது இந்த பிரச்சினை குறித்து விளக்கமளித்த அமைச்சர் சேகர் பாபு, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அனைத்து பிரச்சினைகளும் தீர்க்கப்பட்டு வருவதாக கூறினார். பேருந்து நிலையத்திற்கு கலைஞரின் பெயரை வைத்ததாலேயே அவதூறு பரப்பி வருவதாக கூறிய அவர், பேருந்து நிலையத்திற்கு அனைத்து கட்சி உறுப்பினர்களையும் அழைத்துச் சென்று காட்டவும் தயாராக இருப்பதாகவும் கூறினார். கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் அமைக்கும் பணி ஆறு மாத காலத்தில் முடிவடையும் என்று கூறிய அமைச்சர் சேகர் பாபு, பேருந்து நிலையத்திற்கும் ரயில் நிலையத்திற்குமான நடைமேம்பால பணிகள், மெட்ரோ ரயில் நிலைய பணிகள் ஆகியவையும் நடைபெற்று வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கழிவறை, குடிநீர், உணவு தொடர்பான என எந்த குற்றச்சாட்டும் வரவில்லை என்று கூறிய அமைச்சர், தூங்குவோரை எழுப்பலாம் என்றும், ஆனால் தூங்குவது போல நடிப்பவர்களை எப்போதும் எழுப்ப முடியாது என்றும் தெரிவித்தார்.
குறிப்பிட்டு கூற வேண்டும் என்றால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் எதிர்கட்சி தலைவருடைய நேற்றைய குற்றச்சாட்டிற்கு பதில் சொல்வதென்றால், இதுவரையில் பயணிகள் யாரும் கழிப்பறை இல்லை என்று புகார் சொல்லவில்லை, குடிநீர் வசதி இல்லை என்று புகார் சொல்லவில்லை, உணவு இல்லை என்று புகார் சொல்லவில்லை, குழந்தைகளுக்கு பால் இல்லை என்று புகார் சொல்லவில்லை. இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் இரவு நேரத்தில் ஏற்படுகின்ற பன்னிரண்டு மணிக்கு மேல் நாலு மணிக்குள்ளாக வருகின்ற அந்த பயணிகளுக்கு உண்டான பேருந்து வசதி இல்லை என்பதால் சில ஊடகங்களால் திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற பிரச்சனையை தவிர கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் நூறு சதவீத பயன்பாட்டிற்கு இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாமல் கோயம்பேடியிலே இயக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் பார்த்தால் ஆம பயணிகளுக்கு உண்டான சுமைகளை கொண்டு செல்வதற்கு அன்றைக்கு டிராலிகள் இல்லை. இன்றைக்கு டிராலி வசதி இந்த பேருந்து நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல் நடக்க முடியாதவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு பஸ்ஸை பிடிப்பதற்கு சற்று இருநூறு மீட்டர் தூரம் இருப்பதை அறிந்து உடனடியாக பன்னிரண்டு பேட்டரி கார்கள் அங்கே பொருத்தப்பட்டிருக்கின்றன. நடைமேம்பாலம் பொருத்தப்பட்டிருக்கின்றன, மின்தூக்கி வசதி பொருத்தப்பட்டிருக்கின்றன. இவை அத்தனையும் இருந்தும் தூங்குபவர்களை எழுப்பலாம், தூங்குபவர்களை போல நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஒரே ஒரு உறுத்தல் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் எதிர்கட்சியுடைய சாடலுக்கு என்ன என்று நான் நினைத்து நினைத்து பார்த்தேன். இவ்வளவு ஆசியா கண்டத்திலேயே சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம், அனைத்து நவீன வசதிகளோடு இருக்கின்ற பேருந்து நிலையம், நம்முடைய விமான நிலையம் கூட திறக்கப்படுகின்றது. ஆனால் ஆறு மாதம் ஒரு ஆண்டுகள் கழித்துத்தான் அந்த விமான நிலையத்துடைய செயல்பாடுகள் செயல்பாட்டிற்கு வருகின்றன. அண்மையிலே கூட பிரதமர் திருச்சியிலே விமான நிலையத்தை திறந்து வைத்தார். இதுவரையில் விமான நிலையம் முழு பயன்பாட்டிற்கு வரவில்லை. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைந்திருக்கின்றது.
இதனையடுத்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறப்பதில் அவசரம் காட்டியதாலேயே பிரச்சினைகள் ஏற்படுவதாக கூறினார். மக்கள் போராட்டம் நடத்தியதே ஊடகங்கள் மூலம் அனைவரும் பார்த்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
மக்கள் கேட்பது முழுமையான பணிகள் முடிந்த பிறகு திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமளிக்காமல் இருந்திருக்கலாம். இதைத்தான் நான் குறிப்பிடுறேன். நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, சிறு சிறு பிரச்சனை இருப்பது நீங்களே அவையில இப்ப பேசியிருக்கிறீங்க. அந்த சிறு சிறு பிரச்சனைகளையும் தீர்க்கப்பட்டு முழுமையாக பணி நிறைவு பெற்ற பிறகு இந்த பேருந்து நிலையத்தை திறக்கப்பட்டிருந்தால் இந்த விவாதமே நடைபெற்றிருக்காது. அதைத்தான் நான் குறிப்பிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம்.
அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் ஸ்டாலின், கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய பிரச்சினைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு விட்டதாக கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிக்கும் சிறிய பிரச்சினைகளும் தீர்த்து வைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் உறுதியளித்தார்.
எதிர்க்கட்சி தலைவர்கள் சொன்னது போல சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. அதையும் தீர்த்து வைத்து தான் திறந்து வைத்திருக்கிறோம். அவர் அவரே சொல்லி இருக்கிறார், இன்னும் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள், நேரடியாக வாருங்கள், அழைத்து செல்கிறோம், நீங்கள் சொல்லுகிற குறைகளை கூட நாங்கள் தீர்த்து வைக்க காத்திருக்கிறோம் என்று தான் பெருந்தமையாக சொல்லியிருக்கிறார். எனவே இத்தோடு இந்த பிரச்சனையை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.